ஏ பிரியா, பூரா கூட்டாம இருக்கு, பாத்திரம் எல்லாம் கழுவாம இருக்கு, துணியெல்லாம் துவைக்காம இருக்கு, இதெல்லாம் யாரு செய்வா?
என்னங்க அத்தை?
போய் எந்திரிச்சு போய் செய்ய போ.
சரிங்க அத்தை.
ஆமா.
ஏம்மா பிரியா வேலைக்கு போறேன்னு சொல்றாமா, வேலைக்கு அனுப்பிச்சுடுவோமா?
என்னடா என்னது வேலைக்கு போறேன்னு சொல்றாளா?
ஆமா, வேலைக்கு தானே போறேன்னா.
டேய் வேலைக்கெல்லாம் வேணாண்டா.
மா என்னம்மா கூடுத்தனமா பேசிக்கிட்டு இருக்க? அவ வேலைக்கு போனா நம்மத்தம்மா நல்லது. நானும் வேலைக்கு போறேன், அவளுக்கு அவளும் வேலைக்கு போறா, நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டம் இல்லாம இருக்கும்ல.
டேய் இந்த விஷப்பரிச்செல்லாம் வேணாம், என் பேச்ச கேளு, அதுதான் நல்லது.
மா பிரியா அதெல்லாம் ஒண்ணுமா, வேலைக்கு போயிட்டு வரலாம், வீட்டுல செஞ்சிருவாமா, அதெல்லாம் பிரச்சனை கிடையாதுமா, பாத்துக்கலாமா.
நீ இவ்வளவு தூரம் சொல்ற, நான் சொல்றது நீ கேட்கல, யாரு இதெல்லாம் மாத்த முடியும்? என்னமோ செய் போ. ஏய் இங்க வாடி.
என்னங்க அத்தை?
அப்படியே வேலைக்கு போயிட்டு வந்து நீ மகாராணி மாதிரி இப்ப உட்காந்துக்கிட்டு இருக்க, சோறுல ஆறாக்குவா உங்க அப்பன் ஆக்குவியா?
நான் வேலைக்கு போயிட்டு வந்து டயர்டா உட்காந்துருக்கேன். இப்போ உட்காந்து சோறாக்கணுமா? நான் சோறாக்கணும்னா எங்க அப்பா வேற சோறாக்கணுமா உங்களுக்கு? ஏன் நீங்க சும்மா தானே உட்காந்துருக்கீங்க, போய் ஆக்கி சாப்பிடுங்க.
ஏய் எனக்கு சோறாக்கிலாம் பழக்கம் இல்ல, சரியா?
நான் வர்றதுக்கு முன்னாடி யார் ஆக்கிட்டு இருந்தா?
ஏன் மகன் ஆக்கி போட்டா?
அவங்க மகளை கூப்பிட்டு வந்து உட்கார வச்சு ஆக்கி சாப்பிடுங்க.
அவளைதான் கட்டி கொடுத்தாச்சே, எங்க கூப்பிட்ட நீ செருப்பால அடிப்பான.
ஆஹ் தெரியுதுல, அப்ப நீங்களே ஆக்கி தின்னுங்க.
ஆஹ் நான் சொன்னேன் அப்பயே மயங்காரிட்ட படிச்சு படிச்சு சொன்னேன், கேட்டானா நாதாரி பைய. அவன் வரட்டு இன்னைக்கு, அவனை சோறாக்க வச்சாதான் சரியா இருக்கு. நீ போய் அவனை வர சொல்லு மொத, போ.
மா என்னம்மா கூப்பிட்டேம்லமா?
டேய் நாதாரி பையல, நான் என்னடா சொன்னேன்?
என்னம்மா
அன்னைக்கே சொன்னேன், படிச்சு படிச்சு சொன்னேன், டேய் அவளை வேலைக்கு அனுப்பாதேன்னு. இப்ப அவ வந்து நான் போய் சோறாக்கணுமா, அவ உட்காந்து சாப்பிடுவாளாம்.
இதுல என்னம்மா இருக்கு? அவ வேலைக்கு போனா நீ ஒரு வேலையை பாருமா, சரியா போச்சுலம்மா.
அப்ப ஏன் என் மக சொன்னாடா, இப்படி எல்லாம் ரெண்டு பேரும் வேலைக்கு போனாங்கன்னா உன்னை சுத்தமா மதிக்க மாட்டாங்கன்னு. அவ சொன்னது சரியாதான் இருக்கு. என் தலையில எடுத்துக்கு நான் தான் போய் வடிச்சு கொட்டணும் போல, வடிச்சு கொட்டுறேன், திம்பிங்க போ.
அப்புறம் என்ன பிடிச்சிக்கிற வாடி போ.